ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நம்ம அயிரை மீன் வச்சு சில்லி பண்ணியிருக்கோம். குட்டி அயிரை மீன் குஞ்சு. அது ஸோ எப்படி பண்ணுட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்கிறேன், வாங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அயிரை மீனை எல்லாம் உப்பும் லெமனும் போட்டு கழுவி நல்லா மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் முப்பது கிராம் இஞ்சி, முப்பது கிராம் பூண்டு ரெண்டும் சேம் ரேஷியோவில் எடுத்து நம்ம அரைச்சி வந்து வச்சுருக்கோம். இதை இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இஞ்சி பூண்டு அது கூடவே நான் ஒரு லெமனை வந்து அரைச்சிட்டு வந்து விழுதாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் மாவு வந்து கலக்கி வச்சுருக்கேன். கஸ் கஸ்தூரி மெத்தி, மா கடல மாவு லைட்டாக, மைதா மாவு லைட்டாக, அரிசி மாவு லைட்டாக, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் அந்த மாவு பேக் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் போட்டுக்கிறேன். இது நல்லா மேட்ச் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் மசாலாலாம் பிடிச்சதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பொடி போட்டுக்கிறோம். கலந்துச்சு இந்த பொடி நான் கலந்து வச்ச பொடி போட்டுக்கிறேன். இதுக்கு லைட்டாக போட்டால் போதும், அதிகமாக போட்டோம்னா மாவு தான் இருக்கும்.
மனசு சீ சீ கண்டிப்பா சீ சீ போ போ.
அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன் மாவு, அந்த மாவு தான். இதை வந்து லைட்டாக பரட்டிக்கணும். நம்ம ட்ரையாக தான் நம்ம மீனை போடுறோம். நம்ம இந்த இதுலேயே அந்த இல்லை லெமனு இஞ்சி பூண்டு விழுது அது லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். அதுலேயே கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இதை நல்லா கலக்கிக்கலாம். எண்ணெய் தான் ஊற்றணும், ஒரு ஸ்பூன் போதும். இந்த மா மாவில் மா மாவு ஓட்ட ஒட்டிக்கிறதுக்கு. இதை நல்லா கலந்து பண் கலந்து வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா பக்காவாக இருக்கும். நீங்கள் இப்படி போட்டு சில்லி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். நான் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்படித்தான் இருக்கும், பார்த்துக்குங்க.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓகே இவ்வளோ காஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இல்லை கத்தியோ ஃபோர்க்கோ வச்சு அதை கலக்கி கலக்கி விட்டுறலாம். அது வே வேகிறதுக்கு முன்னே. இல்லாட்டி அது வந்து பக்கோடா மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். கையில் போட முடிஞ்சாலும் போடுங்க. நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் இந்த குழந்தைங்கள போடுங்களா, அதுக்கோசரம் நான் அதை போட்டு வச்சுருக்கேன். போட்டிருக்குது.
மேலே ஏழு மேலே ஏழு
இது வந்து எப்படின்னா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் இப்போ நுரையா இருக்கும்ல, அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த பக்குவத்தில் இருக்கும்போது எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ச கிறிஸ்பியாக இருக்கும் சில்லி. அடுத்த சிலை போட்டுக்கலாம். எடுத்தாச்சு, சுத்தமாக எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஸ்பீடாக வச்சுக்கலாம். ஸ்பீடாக வச்சதுக்கப்புறம் ஸ்பீடாக வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு மணி நேரம் ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் போட ஆரம்பிங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது போட்டோம்னா எண்ணெய் கையில் தெரிச்சிரும். அதனால் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடையில் நம்ம அந்த சில்லி போடையில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபோர்க் வச்சு நான் போட்டிருக்கேன். திருப்பி விட்டுக்குங்க.
இந்த இந்த கிணறு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்கள் இது போல் ஒரு தாட்டினாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் கிடச்சுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். நம்ம குழம்பு கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிடுவோம். இப்படி ஒரு இப்படியும் செய்ய முடியுமான்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். JanaJamir சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.